பொம்பளை மாதிரி நடிச்சு கிராப்ட்டே ஏமாத்திட்டீயே எவ்வளோ நீங்க நீ நீ நீங்க யாரை உன்னை சொல்லுங்க ராபர்ட் வா அப்ப நீ உன்னை சொல்ல பாத்ரூம்ல இருந்து எல்லாதையும் பாத்துட்டீங்களா ராபர்ட் ஆட்டி வைக்கிற பொம்மை நான் ஆண்வாடியே பட விடாம இங்க அடிமை மாதிரி அடிச்சு வச்சிருக்க அந்த கிழவை நீங்க யாரு நான் ஒரு லாயர் ஊர் மெட்ராஸ் பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கிற இந்த ராஜசேகரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன் ராபர்ட்டும் ராஜசேகரும் ஒரே ஆள் தாங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் இப்ப ராஜசேகரை கைது பண்ண நீ உதவி செஞ்சேன்னா உனக்கும் விடுதலை கிடைக்கும் எனக்கும் வந்த காரியம் முடியும் விடுதலை கிடைக்கும் ஆனா மறுவாழ்வு கிடைக்குமா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு மறுவாழ்வு கொடுக்கறேன்னு சொல்லுங்க ராபர்ட்ட பத்தின எல்லா உண்மைகளையும் உங்களுக்கு நான் காட்டி கொடுக்கறேன் என்ன உண்மைகள் ராபர்ட் கள்ள நோட்டு அடிக்கிறான் அதுவும் இந்த நாட்டு நோட்டு இல்ல இன்டர்நேஷனல் கரன்சி அந்த பிளாக்ஸ் எல்லாம் இந்த வீட்டுலதான் இருக்கு அது இருக்கிற இடம் அவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அந்த இடத்த உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன் அதிர்ச்சியா இருக்கா பாத்ரூம் எனக்கு சந்தேகம் வருஷம் வச்சு காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றியோடு நடந்துட்டே என்ன போலீஸ் பண்ணி நீ அப்ரூவ் ஆகி புது வாழ்வு தேடிக்கும்

இப்பவே நாய் சொல்ற மாதிரி என்னால சுட்டு தள்ள முடியும் ஆனா அப்படி உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும் அதனால மரியாதையா உன்னை போலீஸ்ல கொண்டு போய் உடைக்க போறேன் உக்காருங்க சார் உட்கார் ഇതാണ് സംഗതി ചേച്ചി കവലപ്പെട വേണ്ട എനിക്ക് പണക്കാരും മാപ്പിള വേണ്ട ഞാൻ இந்த மாமனியை விவாகம் செய்து கொள்ளு எங்கிருந்தாலும் காலையில அச்சம் கிட்ட பறிஞ்சு கட்ட அவருக்கு சரியோ எனக்கு உடம்பு கூட அறியோ ஏமா உங்க அப்பா சீக்கிரம் அவர்கிட்ட சொல்லு எறும்பு கடிச்சு உடம்பு கூட மச்சமா இருக்குதுமா

இப்ப அமெரிக்கா போயர்க்கும்போது இப்படி ஆயிடுச்சு இந்த துக்கஹரமான சீடியே அவருக்கு தான் போன் பண்ணி சொல்லணும் நடிக்கிறான் சார் நடிக்கிறான் சார் 20 சார் இவன கட்டி போட்டு எப்படியோ தப்பிச்சு பக்கத்து வீட்டு போய் வेशத்தை மாத்திட்டு இங்க வந்து நிக்கிறான் சார் நீங்க வேணா அந்த இரும்பு பேரை உடனே பாருங்க சார் அதுல கள்ள நோட் அடிக்கிறதுக்கு அந்த ப்ளாக் எல்லாம் இருக்கு என்கிட்ட எல்லைய சொல்ல நீங்க உடனே பாருங்க ப்ளீஸ் சார் அவன கேக்க வேண்டிய சார் நானா சொல்லவா சின்ன பையன் சொல்றான் நீங்க பாருங்க போங்க